இன்னைக்கு தெருநாய் பிரச்சனை என்பது சமூகத்துல ஒரு பெரிய பிரச்சனையா பாதிப்பா இன்னைக்கு இருக்கு. பல பேர் வந்து நாய் காதலர்கள் பல பேர் என்ன சொல்றாங்கன்னா, நாய்கள்லாம் வந்து நாய்க்கான முகாம்கள் அடைக்கக்கூடாது, அல்லது வந்து அது பாதுகாக்கணும். ஒரு நாய் எங்கேயாவது ஒரு நாய் கடிச்சிட்டா அதை வந்து பெருசா பூதாகரமா ஆக்கக்கூடாது, அதனால நாய்களை கொல்லவும் கூடாது, அதை பராமரிக்கணும். அது உணவு இல்லாம இருக்கிறதுனாலதான் கடிக்குது, அதனால நாய்களை கொல்லுவதோ அல்லது அது நாய் முகாம்களுக்கு அனுப்புவதோ தவறுன்னு சொல்லி பல நாய் காதலர்கள் வந்து பேசுறாங்க. இன்னைக்கு பிரச்சனையை பற்றி அவங்க வந்து ஆழமா உணர்ந்தது மாதிரி தெரியும். நீ தெருவுல ஒரு தெரு எடுத்துக்கிட்டோம்னா 100 நாய்களுக்கு மேல ஒவ்வொரு தெருவுலையும் இருக்கு. அதே போல நகரங்கள் எடுத்துட்டோம்னா 1000 நாய்கள் இருந்த இடங்கள்ல இன்னைக்கு லட்சம் நாய்களாக மாறி இருக்குது. வண்டி வாகனங்கள்ல போனா குறுக்க வந்து விபத்துகள் ஏற்படுது. இன்னொரு பக்கத்துல குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை யாரு நடந்தாலும் கூட்டம் கூட்டமா போய் நாய் கடிக்கிறது என்பது இன்னைக்கு வாடிக்கையா இருக்கு. இன்னைக்கு அரசு கொடுக்கிற புள்ளி விவரத்தின்படியே ஒரு ஆண்டுக்கு 3 லட்சம் பேர் நாய்க்கடியால் பாதிக்கப்படுகிறார்கள், அதுல 20,000 பேருக்கு மேற்பட்டவர்கள் இறக்கிறார்கள்னா செய்திகள் பல செய்திகள் வந்து பல வண்ண வகையில வருது. அப்ப இப்படி நாய்கள் இறப்பை பற்றி அதுக்கு கடிக்கிறத பத்தி பேசணும்னு சொன்னா அதுக்கு ஒரு உச்ச நீதிமன்றம் சமீபத்தில் கொடுத்த தீர்ப்பின் அடிப்படையில கூட நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. நீ குறிப்பா பாத்தீங்கன்னா நம்ம எங்க மாவட்டத்தெல்லாம் வந்து குழந்தைகளே பள்ளியிலிருந்து வரும்பொழுது கூட போய் பிள்ளைங்களை கூட்டிட்டு வருகிற நிலைமையா தான் இருக்குது. நாய்க்கு பயந்துகிட்டு நம்ம வீட்டுக்கு வெளியே குழந்தைகளை விளையாடுவதற்கு அனுப்ப முடியாத ஒரு சூழ்நிலையில தான் நம்ம இருக்கிறோம். அப்ப இப்படிப்பட்ட சூழ்நிலையில நாய்களை கட்டுப்படுத்துவதில் அரசு எந்த முனைப்பும் காட்டுறது கிடையாது. கடந்த 10 வருஷமா நாய்கள் கட்டுப்படுத்துவதற்கோ நாய்களை இனப்பெருக்கம் ஆகாமல் இருப்பதற்கான நடவடிக்கையை அரசு செய்யறதில்லை. 10 வருஷத்துக்கு முன்ன வரைக்கும் இந்த நாய்களை வந்து இனப்பெருக்கம் ஆகாம சில ஆபரேஷன் எல்லாம் பண்ணி விடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப இதா இருக்கிற நாய்களுக்கு ரேபிஸ் அட்டாக் உள்ள தடுப்பூசிகளை வந்து போடுவாங்க. இப்ப வந்து முழுக்க முழுக்க எல்லாத்தையும் கைவிட்டாங்க. மக்கள் நல அரசு என்பது இன்னைக்கு இல்லாம போச்சு. அதனுடைய விளைவு என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, நாய்களுடைய இனப்பெருக்கம் பல்கிய பிறகு அதை வந்து வீதிகள்ல எங்க பார்த்தாலும் சிறிது எங்க எப்படி என்ன சூழ்நிலையில விபத்துகள் ஏற்படுதுன்றதை பத்தி கணிக்க முடியாத அளவுக்கு வந்து நாய்களுடைய தொல்லை அதிகரிக்கும். அப்ப இதை தீர்க்கணும்னு சொன்னா அதற்கான நடவடிக்கையில மத்திய மாநில அரசுகள் வந்து ஈடுபடணும். அதெல்லாம் இன்னைக்கு செய்யற மாதிரி தெரியல. இன்னைக்கு வந்து சீனாவில எடுத்துக்கிட்டீங்கன்னா முதலை பெருக்கம் அதிகமாச்சுன்னா உடனே முதலைகளை வெட்டி அது அதனுடைய இனப்பெருக்கத்தை குறைக்கிறாங்க. அதை வந்து உணவுக்காகவோ மற்ற விஷயத்துக்காக பயன்படுத்துறாங்க. இன்னைக்கு ஆஸ்திரேலியா போன்ற நாடுகள்ல கங்காரு பெருக்கம் ஏற்பட்டால் உடனே கங்காருகளை சுட்டு தள்ளுகிறார்கள், மக்களுடைய பாதுகாப்பு நலன் கருதி. ஆனா இந்தியாவில மட்டும் நாய்கள் பெருகுனா கூட அந்த நாய்களை கட்டுப்படுத்துவதற்கு இவனுக்கு ரொம்ப போராட்டம் நடத்த வேண்டியதா இருக்கு. இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்க, நம்ம ரேபிஸ் நோய்க்கு அந்த தடுப்பூசி போட்டுட்டு அதுக்கு வந்து கருத்தடை பண்ணாலே போதுமானதுன்றாங்க. கருத்தடை பண்ணிட்டு ரேபிஸ் ஊசி போட்டதனால் மட்டுமே நாய் கடிக்காம இருந்துரு போதா? நாய்கள் கடிப்பதை கட்டுப்படுத்துவதற்கு என்ன வழின்னு சொன்னா அந்த நாய் இனப்பெருக்கத்தை குறைஞ்சபட்சம் வந்து ஒழிச்சு கட்டுறது தான் ஒரு தீர்வா இருக்க முடியும். ஆஸ்திரேலியா மாதிரியோ சீனா மாதிரியோ நம்ம நாட்டிலையும் செய்ய வேண்டியதா இருக்கு. இல்லைன்னா பெரியவர்களோ குழந்தைகளோ முதியவர்களோ இன்னைக்கு அடிச்சு அதுல வந்து கடிச்சு காயப்படுத்தி அதுல வந்து அதுல பாதிப்பு ஏற்படுகிறதை பற்றி எல்லாம் இவனுக்கு துளியும் அக்கறை கிடையாது. நீதிமன்றம் கூட தீர்ப்புல வந்து ரொம்ப முதல்ல வந்து நாய்கள்லாம் கட்டுப்படுத்தணும், நடவடிக்கை எடுக்கணும்னு உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லிச்சு. இன்னைக்கு அதே உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குது, இல்ல இல்ல ரேபிஸ் போட்டுட்டு எந்தெந்த இடத்துல நாய்கள் இருந்தோ அதே தெருவில் கொண்டு போய் நாயை விட்டுறணும்ன்றாங்க. இதெல்லாம் என்ன வகையான தீர்ப்பு, என்ன மக்களை பத்தி கருதுறாங்கன்றது ஒன்னும் புரிஞ்சிக்க முடியாத அளவுக்கு இருக்குது. அப்ப இது முழுக்க முழுக்க ஒண்ணு மட்டும் நல்லா தெரியுது, மக்களுக்கான அரசு என்பது அதனுடைய நலத்திட்டங்கள்ல இருந்து விலகி எல்லா துறைகளையும் வந்து தனியார் கொடுக்குற மாதிரி இந்த துறைகள்ல என்ன செய்யறதுன்னே தெரியாம ஒதுங்கி நிக்குது. அதனாலதான் மருத்துவம், கல்வி, சுகாதாரம் இந்த மாதிரி விஷயங்கள்ல ஒதுங்கின மாதிரி நாய் விஷயத்திலும் ஒதுங்கி நிக்கிறாங்க. இதனால யார் எக்கேடு கெட்டு போய் செத்து போனா அதை பத்தி கவலையே கிடையாதுன்னு சொல்லி ஒதுங்கி நிக்குது அரசு. இதை ரொம்ப கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். உடனடியாக அரசு இந்த விஷயத்துல தலையிட்டு நாய்கள் இனப்பெருக்கம் ஆகாம இருக்கணும்னா நாய்களை குறைஞ்சபட்சமாவது அதை வந்து சுட்டுக் கொள்றதுதான் சரியா இருக்கும். அதனுடைய இனப்பெருக்கத்தை குறைக்கிறதுக்கான நடவடிக்கையில ஈடுபடுறது இதுதான் வழி. அப்படி நீங்க வந்து வெறும் ஆபரேஷனு அல்லது வந்து தடுப்பூசின்ற மாதிரி சொன்னீங்கன்னா கடிக்கிறது எப்படி நிப்பாட்டுறதுன்றதை பத்தி அதுக்கு தீர்வு சொல்லணும். அதை பற்றி பேசுவதற்கு இந்த நாய் காதலர்களோ இல்ல அரசோ நீதிபதிகளோ யாருமே அதை பத்தி மூச்சு விட மாட்டாங்க. இன்னைக்கு லட்சக்கணக்கான பேர் நாய்க்கடியினால் பாதிக்கப்படுகிறார்கள் இந்தியாவில்ன்றதுதான் யதார்த்த உண்மை. அதை கட்டுப்படுத்துறதுக்கான நடவடிக்கை இன்னைக்கு சூழ்நிலையில அரசு தான் செய்ய முடியும். அரசு இது செய்ய வைக்கணும். செய்யாத பட்சத்தில் மக்கள் போராட்ட களத்திற்கு வரணும். அதுதான் தீர்வா இருக்க முடியும் நான் கருதுறேன்.
எல்லா நாயும் வந்து அது மாதிரி பண்ணணும் இல்லை, எங்கேயோ ஒருத்தர் தப்பு பண்றாங்கன்றதுக்காக எல்லா மனுஷன் அப்படின்ற மாதிரி எல்லாம் ஒரு டிபேட் வச்சிருக்காங்க. இதை பத்தி
இல்ல, அது இது இப்படி அடிப்படை இந்த வாதமே மனிதர்களோடு நாயை ஒப்பிடுறது தவறுங்க. நாய் வந்து எங்கேயோ ஒரு இடத்துல கடிச்சிருச்சு, அதனால எல்லா நாய்களும் கொல்ல முடியுமான்னு வாதம் இருக்கு இல்லையா? குற்றம் ஒரு இடத்துல ஒருத்தர் திருடுறாரு, அப்ப அந்த ஊர்ல இருக்கிற எல்லாருமே திருடர்களா அப்படின்னு கேட்கிற மாதிரி இருக்கு. இது நாங்க அதை பத்தி சொல்லல. இப்ப கடிக்கிறத பத்தி என்ன நீங்க தீர்வு சொல்லுங்க. இது வந்து தொடர்ந்து இப்ப நாய் கடினால இவ்வளவு 3 லட்சம் பேர் நீங்க இப்ப கடிக்கிற நாய்கள் ரேபிஸ் தொற்று உள்ள நாய்கள் மட்டும்தான் கடிக்குது, இல்ல மனநல பாதிச்ச நாய்கள் தான் கடிக்குது, மற்ற நாய் கடிக்கலன்றதா பிரச்சனை?
பாதிக்கப்பட்ட நாய் எல்லா நாயும் வந்து பாதிக்கப்பட்ட நாய்கள் மட்டும்
இப்ப எல்லா நாயும் தாங்க கடிக்குது. ஒரு தெருவுல இருக்கிற 100 நாய் இருக்குன்னா ஒரு குழந்தைய நீங்களே வீடியோல பாத்துட்டு, வீடியோல ஒரு இளம் 3 வயது பிஞ்சு குழந்தைய ஒரு 10 நாய்கள் 10 20 நாய்கள் சூழ்ந்துட்டு பிச்சு எடுக்குது. ஒரு குழந்தைக்கு முடியே பிச்சு எடுத்துருது. எல்லாம் வீடியோ நீங்க தினந்தோறும் நம்ம ஊர்ல நடக்கிற வீடியோ தான், நம்ம நாட்டுல நடக்கிற வீடியோ தான். இவ்வளவு பாதிப்பு இருக்கிற ஒரு நாய்க்கு வந்து இவ்வளவு கரிசனம் காட்டுறவங்க இதில் பாதிக்கிறவங்க பத்தி என்ன சொல்ல வராங்க? எதுவுமே சொல்லலையே. இப்படி இறந்து போறாங்க, இதனால 3 லட்சம் பேர் பாதிக்கிறாங்கன்றத பத்தி ஏதாவது ஒரு தகவலை நீங்க சொல்லுங்க. இந்த மாதிரி பாதிச்சிருக்காங்க, உங்களுக்கு வந்து கட்டுப்படுத்தணும்னு சொல்லி. இது பற்றி எந்த தீர்வும் சொல்லாதவங்க தான் என்ன சொல்றாங்கன்னா, நாய்க்கு வந்து நம்ம இப்படி அந்த நாய் கடிக்கல, இந்த நாய் கடிக்கல, அந்த நாய்களை விட இந்த நாய்களுடைய தொல்லை தாங்க ரொம்ப அதிகமா இருக்குது, இதுக்கு போராட்டம் பண்றான். இப்ப செத்து போறவனுக்கு என்னைக்காவது அவன் வீதிக்கு வந்திருக்கிறாங்க. அடிப்படை நீ வந்து நீயே சொல்றல, பங்களா உள்ள தெருக்கள் இருக்குது, சென்னையில ஆடம்பரமான வாழுகிற மக்கள் வாழுகிற தெருக்கள் இருக்கிறவங்க தான் இன்னைக்கு இந்த போராட்டத்துக்கு வராங்க. அவங்க வீட்டுல பாதுகாப்பா நாய் வளர்க்குறாங்க. அவங்க தெருவுல இந்த நாய்கள் இருக்குதா? அவங்க தெருவுல இந்த நாயே கிடையாது. தெருநாய்கள் என்பது எங்க இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா, அடிப்படையா ஏழை எளிய மக்கள், சாதாரண நடுத்தர மக்கள் வாழக்கூடிய பகுதிகளில் இருக்கிற தெருக்கள்ல தான் தெருநாய்கள் இருக்கு. பணக்காரர்கள் வாழ்கிற பெரிய ஆடம்பர மாளிகையா கட்டி வச்சிருக்கிற நகரங்கள்ல இருக்கிற தெருக்கள்ல இந்த நாயே கிடையாதுங்க. அப்ப அவங்க வந்து வெளியே போடுறதுக்கோ குப்பை போடுவதற்கோ அங்க ஏதாவது வந்து நாய் சாப்பிடுவதற்கான ஒரு முகாம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அந்த தெருவுகள்லாம் இருக்காது. அப்ப சாதாரண அடிப்படை மக்கள் வாழுகிற தெருக்கள்ல தான் இந்த மாதிரியான உணவுகள்லாம் கிடைக்கும். அதுக்காக நாய்கள் வந்து இங்கதான் இனப்பெருக்கம் ஆகும். இங்கதான் பேசிட்டு இருக்கிறோம். அப்ப இவ்வளவு அக்கறையா பேசுகிற நபர்கள் இருக்கிறாங்கல்ல, நாயை வந்து இப்படி சுட்டு கொல்லக்கூடாது, அல்லது அது வந்து அதுல அந்த முகாம்களை கொண்டு போய் விடக்கூடாது, இல்ல இந்த நாய்கள்லாம் கொல்லக்கூடாது, இப்படிதான் கரிசனம் பேசுறாங்கல்ல. உன் வீட்டுல கூட்டு போய் ஒரு 100 நாய் வச்சுக்க என் பாப்போம். பேசுகிற எந்த நாய்களாவது இந்த 100 நாய் வச்சுப்பாங்களா? யாரும் இல்லையே. அப்படி மக்கள் பாதிப்புல இருந்துதான் நம்ம ஒரு விஷயத்த பேசுறோம். சீனா செய்யறான் அப்படின்னு சொன்னா சீனா அவன் மக்கள் நலன்ல இருந்து செய்யறான். முதல்ல பெருக்காச்சுன்னா உடனே கொல்றான். கங்காரு பெருக்காச்சுன்னா நம்ம விபத்து அடிக்கடி ஏற்படுதுன்னு கங்காரை சுட்டு கொல்றாங்க, உத்தரவு போடுறோம். ஆஸ்திரேலியாவில அப்படி உத்தரவு போட்டு பல உத்தரவு நம்மளாம் பார்த்துட்டு தானே இருக்கும், பத்திரிகை செய்தியெல்லாம் பார்த்துட்டு தானே இருக்கிறோம். இப்ப கொஞ்சம் தெருநாய்களை கொல்றதுனால என்ன உங்களுக்கு பிரச்சனையா போகுது? மனித உயிரை விட தெருநாயினுடைய உயிர் உங்களுக்கு ரொம்ப பெருசா போச்சா? அதை தான் நாங்க கேட்கிறோம். இந்த நாய் காதலர்களுக்கு இதெல்லாம் புரியாதுங்க. இவங்கெல்லாம் வந்து மனிதர்களை நேசிக்க மாட்டாங்க, மிருகங்களை நேசிக்கிற ஆளுங்க. மிருகங்களை நேசிக்கிற நபர்கள்கிட்ட போய் நீங்க என்ன கேட்பீங்க? உங்க வீட்டுல நீ ஒரு 100 நாய் என்னைக்காவது அந்த இவங்க சொல்லுகிற நபர்கள் அவங்க வீட்டுல போயிட்டு அந்த நாய்க்கு வந்து உணவெல்லாம் கொடுத்துருப்பாங்களா? இவங்க கூட்டு போய் எல்லாம் செய்வாங்களா? இது இது வெட்டி வாதங்க. இந்த வெட்டி வாதத்தை விட்டுட்டு ஆக்கப்பூர்வமான செயலுக்கு அரசு முன்னெடுப்பு நடத்தணும் தான் நாங்க சொல்றோம். ஆக்கப்பூர்வமான செயல் என்ன? இந்த விபத்தை குறைக்கணும்னா நீ விபத்துக்கு உடனே வேகத்தடை போடுறோம்ல, ரோட்ல விபத்து நடக்குது, உடனே வேகத்தடை கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரணும்னா வேகத்தடை போட்டோம்னா விபத்து நடக்காது, வாகனங்கள் ஸ்லோ போகும்னு நம்ம பாக்குறோம். அப்ப இவ்வளவு மனிதர்கள் பாதிக்கப்படுகிற ஒரு நாய் பிரச்சனையை நீங்க கட்டுப்படுத்தணும்னா நாயை கொஞ்சம் கொல்றதுல என்ன ஆயிடுதுன்னு நான் கேட்கிறேன். இல்ல, இது அரசு ஏற்கனவே கடந்த காலங்கள்ல 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி தொடர்ந்து இது செஞ்சுட்டு வந்த ஒண்ணுதாங்க. அவங்க என்ன செஞ்சாங்கன்னு கேட்டீங்கன்னா, நாய்களை பிடிப்பாங்க, சில நாய்களுக்கு வந்து கருத்தடை பண்ணுவாங்க, இனப்பெருக்கம் நடக்காம இருக்கிறதுக்கான வேலைகள் ஈடுபடும். அதுல பேரூராட்சியோ நகராட்சியோ அந்த ஊழியர்களை வச்சே செய்வாங்க. அதுக்காக சில கருவிகள்லாம் வச்சுக்கிட்டு செஞ்சாங்க. இந்த மாதிரி நடைமுறையில இருந்து ஒரு கட்டுப்பாடும் இருந்தது. இந்த 10 ஆண்டுகள் அதெல்லாம் கைவிட்டு அரசு கைவிட்டதனுடைய விளைவு இப்படி வளர்ந்து நிற்குதுன்னு நம்ம பாக்குறோம். அப்ப பேரூராட்சி நிர்வாகம் மட்டும் இல்லைங்க, மக்கள் நலன்ல இருந்தே அரசு ஒதுங்கிடுச்சுங்க. ஒதுங்கின பிறகு இது மட்டும் ஏன் செய்யலைன்னா, நீங்க எல்லா விஷயத்திலும் அப்படித்தானே இருக்கு. நீங்க மருத்துவமனைக்கு போனீங்கன்னா மருந்து தட்டுப்பாடா இருக்குது. நீங்க வந்து நிர்வாகத்துக்கு போனீங்கன்னா வருவாய்த்துறைக்கு போய் நீங்க சர்டிபிகேட் ஏதாவது ஒண்ணு வாங்கணும்னு போனீங்கன்னா ஆள் பற்றாக்குறையா இருக்கு. எல்லா துறைகளையும் தனியாரை பூத்தி வச்சிருக்கிறான். இந்த விஷயத்துல வருவாய் இருந்தாக்கள இதையும் தனியார் கொடுத்து ஏதாவது ஒண்ணு பண்ணுவாங்க. இது வருவாய் வந்து இருக்கிற மாதிரி தெரியல. அதனால இவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த நாய் பிரச்சனையை கட்டுப்படுத்துறதை விட சும்மா பேசிக்கிட்டு இருக்கிறது தான் நடைமுறைகிறது. இதே இவ்வளவு சொல்லுகிற நீதிமன்றம் நகராட்சிக்கோ மாநகராட்சிக்கோ பேரூராட்சிக்கோ உத்தரவு போட சொல்லுங்க, நீங்க நாய் கட்டுப்படுத்தலைன்னு சொன்னா அதுக்கு நீங்க தான் பொறுப்பு அப்படின்னு உத்தரவு போட சொல்லுங்க பார்ப்போம். அதெல்லாம் போட மாட்டாங்க. பொறுப்பான நபர்களே செய்யாத போது, அரசே செய்யாத போது, அது ஏற்கனவே பல தீர்ப்புகள் இருக்குங்க, பல விஷயங்கள் இருக்கு.
5 வாரங்களுக்கு
நம்ம ஆளுங்களே நாய்களை கட்டுப்படுத்தும் போது ஒவ்வொரு ஆண்டுக்கும் சென்செக்ஸ் மாதிரி அது கணக்கிட்டு நாய்கள் பெருக்கம் ஏற்படாம பாத்துப்பாங்க. பேரூராட்சியில அப்படிலாம் இருந்தது. ஆனா இன்னைக்கு வந்து அதெல்லாம் மொத்தமா கைவிட்டாங்கன்னு சொல்றேன். நீ பேரூராட்சியே தனியார் கையில இருக்கும்போது அவன் எப்படி செய்வாங்க? உங்க தூய்மை பணியாளர்கள் தனியார் கட்டு இருக்கிறாங்க, நிர்வாகம் எல்லாம் தனியார் கட்டு இருக்குது, குப்பை அள்ளுறது தனியார் கட்டு கொடுக்குறாங்க, நாய் பிடிக்கிறத மட்டும் எப்படி அவன் வச்சுக்குவாங்க? அதனால எல்லா நிர்வாகமும் இப்ப தனியார் கட்டுப்பாட்டுக்கு போயிடுச்சு. மக்கள் நலன் இல்லைன்னு அதனாலதான் வெல்ஃபேர் ஸ்டேட்டா இல்லைன்ற வெல்ஃபேர் ஸ்டேட்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற வரைக்கும், மக்கள் நல அரசுன்னு சொல்ற வரைக்கும் குறைஞ்சபட்சம் ஏதாவது ஒரு ஜனநாயகமா நீங்க செஞ்சுட்டு இருந்தாங்க. இன்னைக்கு வெல்ஃபேர் ஸ்டேட் இல்லாம எல்லாமே பிரைவேடைசேஷன், தனியார் மயம் கொள்கைகளை ஊக்கப்படுத்தினுடைய விளைவா முழுக்க முழுக்க வந்து இந்த துறையை வந்து கைவிட்டாங்க. மக்களுக்கு இதெல்லாம் அடிப்படை தானே, கல்வி, சுகாதாரம், மருத்துவம் இதெல்லாம் அடிப்படை தானே. இப்ப சுகாதாரமான வாழ்வு எனக்கு வேணும்னு சொன்னா தெரு சுத்தமா இருக்கணும், தெருவுல நாய் இல்லாம இருக்கணும், நான் வந்து சுத்தமான காத்தை சுவாசிக்கணும், எனக்கு நோய்வாய் இல்லாம இருக்கணும், அதுக்கு குப்பைகளோ அல்லது அசுத்தமோ இல்லாம இருக்கணும். இதெல்லாம் செய்யறது வேண்டிய அரசனுடைய கடமை. அரசு இதுல இருந்து விலகிக்குதுன்றதான இப்ப பிரச்சனை. இப்ப அரசு வந்து எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, மக்கள் நலனை விட கார்பரேட்டுகள், தனியாருடைய நலன் என்னவா இருக்குதோ அதுலதான் இவங்க மும்முரமா உள்ள நுழையிறாங்க. அப்ப அதனுடைய விளைவா இதெல்லாம் கைவிட்டுட்டாங்க. பல இது மட்டும் பல துறைகளை கைவிட்டுட்டாங்க. மக்களுக்கு தேவையான மராமத்து பணிகள் செய்யறது கிடையாது. அது சும்மா அந்த மழை சமயங்கள்ல கொஞ்சோண்டு தூர்வாடுற மாதிரி காட்டிட்டு அதுல வந்து பணத்தை கொள்ளடிச்சுட்டு ஓடிடுவாங்க. இப்படிதான் இருக்கு காலமா. தண்ணி வந்தா பிரச்சனை, நாய் வந்தா பிரச்சனை, எல்லாத்துலயும் பிரச்சனை. டாஸ்மார்க் மட்டும் நல்லா இருக்கு. இப்படிதாங்க இருக்கு நிர்வாக முறை இவ்வளவு மோசமா இருக்கு.